வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் sriannai Sri பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் sriannai Sri பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனை அனைவருடைய நம்பிக்கையான நம்பிக்கையோடு நம்ம செய்யும் பிரார்த்தனை கண்டிப்பாக நடக்கும். ஒரு அன்பரோட கடிதம் தான் இன்றைக்கும் நம்ம பார்க்க போகிறோம். எனது முந்தைய கடிதங்களில் ஒரு அன்பர் எழுதியிருக்காரு ஸ்ரீ கர்மயோகி ஐயா அவர்களுக்கு, என் வீடு கட்டுவதில் ஏற்பட்ட சிக்கல்கள். அவங்க வீடு வந்து ஒன்று கட்டிட்டு இருக்காங்க, அதுக்கு முழு பணத்தையும் முன்னதாக இன்ஜினியர் வாங்கிடுறாரு. கான்ட்ராக்டாக விடுவாங்க இல்லைங்களா, முழுமையாக ஒரு மூணு ல இந்த வீடு கட்டணும்னா ஆறு லட்சம் ஆகும், ஏழு லட்சம் ஆகும்ன்ட்டு அந்த மாதிரி முழு தொகையும் வந்து இன்ஜினியர் வாங்கிடுறாரு. கட்டு கட்டிடத்தை முழுவதுமாக அந்த இன்ஜினியர் முடிக்கவில்லை. ஒரு வருடமாக அந்த அன் கடிதம் எழுதின அன்பரை அலக்களிக்க செய்தார். அது சமயம் மன் மன நிம்மதி அற்று sriannai வந்து அவங்கள பற்றி அறிஞ்சு அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள வந்து மனதார பிரார்த்தி பிரார்த்தனை செய்தார். அந்த பிரார்த்தனை செய்து அவர் ஒரு கடிதத்தில் எழுதினார். இங்கே அவரோட பிரார்த்தனையில் அவரோட கஷ்டத்தை எழுதினார். யானை வாயில் போன கரும்பாகத்தான் என் பணத்தை நினைத்தேன். அதுக்கு அந்த என்ஜினியர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த இன்ஜினியர்கிட்ட முழு தொகையை நம்பி கொடுத்துட்டாரு, அவரை ஏமாத்திறாரு, அவரோட செயல் வந்து ஏமாத்துத்தனமாக இருக்கு. அதற்கு இந்த அன்பர் சொல்கிறாரு, என்னுடைய பணம் அனைத்துமே யானை வாயில் கரும்பு கொடுத்தோம்னா அது முழுமையாக முழுங்கிடும் மென்று, அந்த மாதிரி தான் என் பணத்தை வந்து நான் நினைத்தேன். அந்த இன்ஜினியரே என்னை ஏமாத்திட்டாரு. ஏ நான் கேட்டால் கோர்ட்டுக்கு போ, போலீஸுக்கு போ, நான் எதற்கும் வந்து நான் தயாராக இருக்கிறேன்ட்டு அந்த இன்ஜினியர் திமிராக பேசுகிறாங்க. இன்ஜினியர் கூறிய அன்று அந்த அன்பருக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக எடுத்தோம். அவருக்கு பலம் கிடையாது. அதாவது மனித பலம்னா உறவுகளிடம் ஒத்துழைப்பு இல்லை. அதுக்கப்புறம் பண பலம் இல்லை. பண பலம் இருக்கிறவங்க பணத்தை காமிச்சு எதை வேணால் செய்வாங்க, அந்த பலமும் கிடையாது. தெய்வ அருள் மட்டும்தான் அவர் வந்து நம்பி இருக்கார். ஸ்ரீ அன்னைக்கிட்ட அவர் பிரார்த்தனை செய்கிறாரு. அவர் இந்த நிலைமையை எடுத்து ஸ்ரீ அன்னைக்கு வந்து கடிதம் எழுதுறாரு, என்னுடைய சூழ்நிலை இப்படி இருக்காமா, என்னை நீங்கள் தான் காப்பாற்றணுன்ட்டு. கடிதம் எழுதிவிட்டு கட்டிடத்தை முடிக்க பணம் இல்லாமல் சர்க்கார் வீட்டில் கட்டிடத்தை முடிக்க பணம் இல்லாமல் சர்க்கார் வீட்டில் குடியிருப்பதால் ஒரு மாதத்தில் விதி விதிப்படி காலி செய்ய வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டார் அந்த அன்பர்.
இந்த புது வீடு கட்டியிருக்கோம் கட்டிட்டு இருக்கோம், அந்த வீட்டில் நம்ம காலி பண்ணி போயிடலாம் சொந்த வீட்டுக்குன்னு அவர் கற்பனை செஞ்சார். ஆனால் அந்த என்ஜினியர் வந்து இவங்களை ஏமாத்திட்டார். இவங்க ஏமாத்திட்டு இவங்க கிட்ட இருக்கிற பணத்தை அவர் வந்து ஏமாற்றி பறித்து கொண்டு இன்ஜினியர் வந்து இவர் எளியவர் தானே, எளியவரை பார்த்தா வலியவர் வந்து என்ன செய்வாங்க, அவங்களுக்கு பலம் அதிகமாக இருக்கும், அவங்க பலத்தை காண்பிப்பார்கள். இவருக்கு யாரும் இல்லை, இவர் நம்ம என்ன வேணால் சொன்னாலும் இவருக்கு ஆதரவு கிடையாதே என்று அந்த இன்ஜினியர் வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்கிறாரு. இப்போ சர்க்கார் வீட்டில் இருந்தும் அந்த வீட்டை வந்து காலி பண்ண சொல்லி இவங்களுக்கு உத்தரவு வருது. ஓனர் சொல்கிறாங்க. சிலவங்க வந்து சர்க்கார் கட்டி கொடுக்குற வீட்டை வந்து சொந்தமாக வாங்கிட்டு அதை வாடகைக்கு விட்டுருவாங்க சொந்த வீட்டையே. அதே மாதிரி தான் இவர் அந்த வீட்டுக்கு வராரு. ஒரு மாதத்தில் விதிப்படி காலி செய்ய வேண்டிய நிலையில் மனதுக்குள் என்ன செய்வது என்று புரியாமல் அந்த அன்பர் வந்து அழ தொடங்கினார். சக்தியற்ற நிலையில் கதி கலங்கி ஸ்ரீ அன்னையை சரணடைந்தார். என்ன ஒரு ஆச்சரியம் தெரியுங்களா? அவங்க அன்னைக்கு ஸ்ரீ அன்னைக்கு கடிதம் எழுதினார். எழுதிய மறுநாள் இன்ஜினியர் வீட்டுக்கு கதவு ஜன்னல்களுடன் ஜன்னல்களுடன் வந்து சேர்ந்தார். வேலையை வேலையை வந்து மடமடன் செஞ்சிட்டு இருக்காரு. நான் மௌனமாக அந்த அன்பர் என்ன செய்கிறாரு, அந்த இன்ஜினியர் செய்கிற வேலையை ஒன்றும் வாய் திறக்கல, பேசாமல் பார்த்துட்டு இருக்காரு. இன்னும் சில வேலைகள் பாக்கி. பெயிண்டிங், சுவர்களுக்கு கலர் பூசுதல் வேலை, ஒயிட் வாஷ் பண்ணுறது எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. படுக்கை அறை மீது ஒயிட் வாஷ் பண்ணிட்டு இருக்காங்க. கிரக பிரவேசம் செய்தும் விட்டார். அந்த இன்ஜினியர் ஒன்றுமே பேசலை, சாவியை கொண்டு வந்து கொடுக்குறாரு. உடனே அந்த அன்பர் வந்து மனசு சந்தோஷமாயிடுத்து. ஸ்ரீ அன்னைக்கு ஒரு கடிதம் எழுதினேன், கழுத கடிதமே எழுதி மறுநாளே ரொம்ப திமிராக பேசினேன் இன்ஜினியர் மனம் மாறி எனக்கு வந்து வீ வீட்டுக்கு ஜன்னல் கதவெல்லாம் வச்சு ஒயிட் வாஷ் பண்ணி சாவியை என்கிட்ட கொடுத்தாரு. ஸ்ரீ அன்னையின் உதவியால் கிடைத்த இடம் என்பதை மகிழ்வையும் தருகிறது. வீட்டில் ஸ்ரீ அரவிந்தர், ஸ்ரீ பகவான் அரவிந்தர், ஸ்ரீ அன்னை நிரந்தரமாக எனக்கு துணை இருக்கிறார்கள். அதனை தெரிவிக்கும் விதமாக ஸ்ரீ அரவிந்தர் நிவாஸ் என்று அவர் இந்த வீட்டுக்கு பெயரிட்டிருக்காரு. உண்மைதாங்க, நானும் ஒரு சூழ்நிலையில் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்போதான் எனக்கு வந்து சொந்தமாக வீடு வேணும்னு நான் பிரார்த்தனை பண்ணேன். அதுவும் ரொம்ப அந்த என்னோடய பிரார்த்தனை வந்து எப்படி இந்த அன்பர் பண்ணாரோ அதே மாதிரி தான் என்னுடைய பிரார்த்தனையும். ஆத்மார்த்தமாக நான் பிரார்த்தனை செஞ்சேன். எனக்கு மூணே மாதம் சொந்த வீடு, செகண்ட் ஹேண்டல் தான் இருந்தாலும் சொந்தமாக நான் எனக்கு வந்து வீடு அமைச்சு கொடுத்தது ஸ்ரீ அன்னை தான். நல்ல இடம், ஃப்ளாட்டு தான் இருந்தாலும் நல்ல ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு.
எந்தவித பிரச்சனையும் இல்லை. சொந்த வீட்டில் இருக்கிற மாதிரி தான் நான் இருக்கிறேன். என் என்னுடைய தாய் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை நான் நினச்சி இவர் இந்த அன்பர் சொல்கிற மாதிரி தான் கடிதம் எழுதுவேன். தொடர்ந்து கடிதம் எழுதிக்கிட்டு இருந்தேன். எனக்கு வந்து மூணே மாதத்தில் எனக்கு வீடு முடித்து கொடுத்துட்டு அதே இடத்துல வந்து நான் குடியேறினேன். இதே மாதிரி தான் அந்த அன்பருக்கும் நடந்திருக்கு. ஸ்ரீ அன்னைக்கு அதனால தான் நான் சொல்கிறேன், ஸ்ரீ அன்னைக்கு கடிதம் எழுதுங்க, கடிதம் தொடர்பு வைத்து கொள்ளுங்கள். ஒரு தாய்க்கு ஒரு தந்தைக்கும் அவங்க குழந்தைங்க எழுதுறது, பிள்ளைங்க எழுதுகிற கடிதம் தான். அதுக்கு வந்து ரொம்ப சக்தி அதிகம். நாம் கடிதம் சேர்ந்து அங்கேருந்து பிளஸ்ஸிங் வர்றதுக்குள்ளே நம்மளுடைய கஷ்டங்கள் கரைந்து போகும், விலகி போகும். அதை நீங்களே உணர்வீங்க. கடிதம் எங்கே எழுதுவதுன்ட்டு ஒரு அன்பர் கேட்டிருந்தாங்க. கர் ஸ்ரீ கர்மயோகி ஐயாவுக்கு நீங்கள் கடிதம் எழுதுனீங்கன்னா உங்கள் கடிதத்திற்கு ஏற்ற மாதிரி பதில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஆசிரம விலாசம் வந்து பாண்டிச்சேரி ஆசிரமம், ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் ஆசிரமம் the mother சொசைட்டின்னு போட்டுட்டு ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் ஆசிரமம் போட்டு பாண்டிச்சேரி போட்டிங்கனாவே ஆசிரம விலாசத்துக்கு அட்ரஸுக்கு உங்களுடைய கடிதம் போகும். ரிஜிஸ்டர் தபால்லாம் இதுக்கு தேவையில்லை, நார்மல் தபாலே நீங்கள் வந்து அனுப்பலாம். அடுத்து வந்து ஸ்ரீ அன்னை நிரந்தரமாக எனக்கு துணை இருக்கிறார், அதனை தெரி தெரிவிக்கும் விதமாக ஸ்ரீ அரவிந்தர் நிவாஸ் என இவ்வீட்டிற்கு பெயரிட்டிருக்காரு. நானும் என்னுடைய வீட்டுக்கும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் இல்லம் அப்படின்னு பெயர் வைக்கணுன்ட்டு தான் நான் பிரார்த்தனை செஞ்சேன். ஆனால் வந்து என்னோடய பிரார்த்தனையை வந்து நான் வந்து அந்த ச வாசலில் வந்து அந்த பேர் வந்து செதுக்கணும்னு நினச்சேன். அப்போ என்னால் முடியல, ரொம்ப மனசு வருத்தமாக இருந்தது, நம்மளால் அதை மாதிரி செய்ய முடியலையே அப்படி என்றும். ஆனால் நான் மன வருத்தப்பட்டது ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தருக்கு தெரிந்து நாங்கள் வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து லீஸுக்கு விட்டு மறுபடியும் என்னுடைய சொந்த வீட்டுக்கு லீஸுலேருந்து அந்த வீட்டை மீட்டு புதுசாக டைல்ஸ்லாம் போடுறதுக்காக டைல்ஸ் கடைக்கு போயிருந்தோம். அப்போ எனக்கு ரொம்ப ஆசை, இந்த மாதிரி அம்மா பேர் வைக்கணும், ஸ்ரீ அன்னை இல்லம்ட்டு வைக்கணும் அப்படின்னு ஆசை. அந்த மாதிரி நம்மளால செய் வேண்டிக்கிட்டோம், பிரார்த்தனை செய்ய முடியலையேன்னு நினச்சேன். எப்படியாவது முயற்சி செய்யலாம் அப்படின்னு பா பார்க்கும்போது டைல்ஸு போய் பார்க்க போனோம் நானும் என்னோடய மகனுடன். இப்போ என்னோடய மகன் சொன்னாங்க, அம்மா இங்கே வந்து பாருங்கன்னு ஒரு டைல்ஸை காமிச்சாங்க. அந்த டைல்ஸில் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட சிம்பிள் அழகாக டைல்ஸில் வந்து ஒயிட் டைல்ஸு பொறிக்கப்பட்டிருந்தது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் வந்து பேர் வைக்கணும் தான் நினச்சேன். என்னுடைய சிம்பிளே உன்னுடைய இல்லத்தில் நீ வந்து பதிச்சிடுன்னு சொல்லி அவங்க வந்து எனக்கு வழி காமிச்சாங்க. என்னோட வீட்டோட என்ட்ரன்ஸில் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் சிம்பிள் வந்து நான் வந்து பதிச்சிட்டேன். அது வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட அருள் தான் நான் சொல்லுவேன். ஆத்மாத்மா அவங்க அன்பு மலை அருள் மலை பொழியும் பொழுது அன்பர்களை வந்து எப்பவுமே சோதிக்க மாட்டாங்க, அவங்க கைவிடவும் மாட்டாங்க. நம்ம மனசில் என்ன நினைக்கிறோம் என்பது வந்து அவங்க புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து நமக்கு வழி நடத்தி செய்வாங்க. இது உன்னால் முடியலைன்னா இதை ஏற்றுக்கொள், இந்த மாதிரி செய்ய முடியும் உன்னாலன்னு சொல்லிட்டு நமக்கு வழி காமிப்பாங்க. அப்படி தான் எனக்கு வந்து அவங்களோட சிம்பிள் வந்து டைல்ஸ்லேயே இருந்தது. அதை வந்து நான் வந்து எங்கள் வீட்டு என்ட்ரன்ஸில் பதிச்சிட்டேன். ஒரு முறை வந்து அந்த சிம்பிள் வந்து நான் வந்து ஷார்ட் வீடியோவில் போடுறேன். இப்படி தான் இந்த அன்பர் வந்து அவருக்கும் வந்து அந்த வீடு வந்து ஸ்ரீ அன்னை அருளால் கட்டி முடிக்கப்பட்டதனால் அவர் வந்து ஸ்ரீ அன்னைக்கோட பெயரை கொண்டு ஸ்ரீ அரவிந்தர் பகவான் அரவிந்தர் நிவாஸ் என்ற பெயரை வந்து அவங்க வீட்டுக்கு அவர் வச்சிருக்காரு. முடியுமா என்று பெயரிடப்பட்ட அரைகுறை வீட்டிற்கு முடியும் என்ற நம்பிக்கையை தந்து வேலைகளை பூர்த்தி செய்யும்படி செய்து தாங்களே போய் அங்கு அமர்ந்து கொண்டு பூரண பாதுகாப்பை அவ்வீட்டுக்காரருக்கு வழங்கி ஸ்ரீ அரவிந்தர் நிவாஸ் என்ற அழகிய பெயரை கொடுத்து பெருமைப்படுத்துவது பெருமைப்படுத்துவது ஸ்ரீ அன்னையால் மட்டுமே தான் முடியும். அந்த வீட்டை போய் பார்க்க வேண்டும் என்ற ஆசை தோன்றுகிறதல்லவா? இதுவே ஸ்ரீ அன்னையின் வழி. வீடு கட்டி முடிக்கப்பட்ட விதம் பார்த்தோம். வாடகைக்கு வீட்டை விட்டு குடியிருப்பவர்களிடம் மாட்டிக்கொண்டு விழிக்கும் வீட்டு சொந்தக்காரர்களும் வீட்டு சொந்தக்காரரிடம் சிக்கி தவிக்கும் குடியிருப்பவர்களும் என்று வாழ்க்கையில் இரு எதிர்முனைகளையும் நாம் காண்கின்றோம். ஸ்ரீ அன்னையை பணிந்து பிரார்த்திக்கும் பொழுது அவரை நியாயதரமாக சரியான நீதியையே வழங்குகிறார். இது ஒரு வீட்டுக்காரரின் கடிதம். இந்த கடிதத்தை அடுத்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடு ஆன்மீக தகவல் இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.